அன்பர்களுக்கு வணக்கம்.
வணக்கம்.
இன்றைக்கி ஜிஎஸ் கூட்டிகிட்டு வந்திருக்கிறோம். எதுக்குன்னு கேட்குறீங்களா? ஆக்சுவலாக இந்த பெட்ரோல் பஞ்சாயத்து வந்து பெரிய பஞ்சாயத்தாக இருக்குது. இன்றைக்கி வந்து நாட்டில் முதல் பஞ்சாயத்து கார் வாங்குறதே கஷ்டப்பட்டு கொஞ்சம் நஞ்சம் காசை சேர்த்தி
ம்.
கஷ்டப்பட்டு டியூவை கீவை போட்டு எவ்வளோ கஷ்டப்பட்டு காரை வாங்குகிறோம்.
ம்.
இந்த காரை வாங்குறக்கே வந்து அங்கே ஒரு ஜிஎஸ்டி, கார் வாங்குறதுக்கு ஒரு ஜிஎஸ்டி, அதுக்கப்புறம் லைஃப் டேக்ஸ்க்கு ஒரு ஜிஎஸ்டி, ரோட் டேக்ஸு, அதுக்கப்புறம் ஃபாஸ்டேக்கு, பெட்ரோல் அடித்தா ஜிஎஸ்டி, வண்டி சர்வீஸ் கொடுத்தா ஜிஎஸ்டி, இத்தனை வரிகளை போட்டு இத்தனை இருக்குது.
ம். ம்.
இத்தனை பஞ்சாயத்துக்கு நடுவில் இப்போ இந்த E20, இந்த எத்தனால் 20 அப்படிங்கிற ஃபியூவலை கொண்டு வந்துட்டாங்க.
ஆ. ஆ.
இனிமேல் இது மட்டும்தான் வரும்.
ம்.
இஷ்டம்னா கார் ஓட்டுங்க, இல்லாட்டி காரை விற்றுருங்க அப்படிங்கிற மாதிரி மக்கள் மீது நிறைய நிர்பந்திக்கப்படுது.
ம். ம்.
இது எந்த அளவுக்கு சாத்தியம் தெரியல, எப்படி பேசுகிறது எப்படி சொல்கிறதுன்னு தெரியல.
ம்.
அதை பற்றி நம்ம ஒரு டீட்டெயிலாக பேசலாம் அப்படின்னு இந்த எத்தனால் பற்றி ஸ்டார்ட் பண்ணலாம். எப்போ ஸ்டார்ட் ஆச்சுங்க?
அதாவதுங்க, இது வந்து எத்தனால் பற்றி பேசுகிறதுக்கு முன்னாடி நான் வீடியோ பண்ணப்போ சொன்னது என்னென்னா, இந்த எத்தனால்ங்கிறது பிரச்சனை கிடையாது. எத்தனாலுக்கு அடாப்ட் ஆகக்கூடிய வண்டி இன்னும் நம்மள்ட்ட இல்லை அப்படின்றது ஒரு பிரச்சனை.
ம்
இப்போ எத்தனால் E20 கொண்டு வரேன்னு வந்தாங்க இல்லைங்க. E20 கொண்டு வர டைம் லைனில் கவர்மெண்ட் இப்போ வந்து மேனுஃபேக்சர்ஸ்ட்டை சொல்லியிருக்காங்க, நீங்கள் வந்து ஃப்ளெக்ஸ் ஃபியூவல் கொண்டு வந்தாகணும், அதாவது E100 வரைக்கும் வந்தாலும் சப்போர்ட் பண்ணக்கூடிய வண்டியை நீங்கள் கொண்டு வரணும்னு பிராண்டுக்கிட்ட இப்போ புஷ் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ ரீசெண்டாக நிதின் கட்கரி அவர்களும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்டேட்மெண்ட்டில் அது வந்துருந்துச்சு. நான் எப்படி பார்க்குறேன்னா, ரைட்டு தான், நல்லது தான், எல்லாமே நல்லது தான். ஆனால் வண்டிகளை கொண்டு வந்துட்டு நீங்கள் இந்த எத்தனால் 20, எத்தனால் 27, எத்தனால் 30, எத்தனால் 40, 50 எவ்வளோக்கு வேணால் போங்க, வண்டிகளை கொண்டு வராமல் ஃபஸ்ட்டு வந்து பெட்ரோலை நான் கொண்டு வந்துடுறேன், பெட்ரோலில் இந்த எத்தனால் பிளெண்டிங்கை கொண்டு வந்துடுறேன், அதுக்கப்புறம் வந்து வண்டிகளில் கொண்டு வந்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை நான் எப்படி பார்க்குறேன்னா, இப்போ ரீசெண்ட் டைமில் வந்த வண்டிகளில் ஆப்வியஸ்லி இப்போ E10 support இருக்கிற வண்டிகளில் E20 அடிக்கிறப்போ வந்து ரொம்ப மேஜரான பிரச்சனை உடனே வருமானு கேட்டிங்கன்னா கம்பல்சரி கிடையாது. ஒரு 3 to 5 வருஷம் டைம் லைனில் கொஞ்சம் கொஞ்சமாக வர ஆரம்பிக்கும்.
ம்
அதுக்கு முன்னாடி வச்சிருக்கிறவங்களோட நிலைமை என்ன?
பிரச்சனைங்கிறது பெரிய பிரச்சனை வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா தண்ணி இல்லைங்க.
இது வந்து அதாவது நான் பார்க்குறது வந்து இது ஒரு ஸ்லோ பாய்சனாக தான் பார்க்குறேங்க.
ம் லேட்டஸ்ட் வண்டிகளுக்கு
அதாவது E20 support பண்ணுற வண்டிகளுக்கு பிரச்சனை கிடையாது. ஆனால் E10 support பண்ணுற வண்டிகளுக்கு நீங்கள் E20 அடிக்கும் போது மோஸ்ட்லி இன்றைக்கி E10 வச்சுருக்கிறாங்க, நிறைய பேர் வந்து E10 கார்களை வச்சுருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
2017க்கு அப்புறம் நிறைய வண்டி E10.
ஆமாம், நான் அப்படியே நீங்கள் பேசும்போது இதை எடுத்து வச்சிடலாம். நாம் இந்த ஒரு கேஸ் ஸ்டடி வீடியோ பண்ணப்போ இந்த எடுத்து வச்சிருந்தோம்.
ம்
கணக்கு எடுத்து பார்க்கும்போது வந்து 2003 to 2010 time லைனில் E5 ethanol 5% blending அப்படின்றது நடந்திருக்குது.
starting அதான் வந்தது.
அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா E10 அப்படின்றது 2018 to 2022 time line. ஓகேங்களா? இந்த 2022 டைம் லைன் முடிஞ்சோடனே E20 அப்படின்றது வருது. இது வந்து 2023 ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நான் வந்து பர்சனலாக உங்களுக்கு அப்ளை பேசுன மாதிரி தான், ஒரு ஒன்றரை வருஷம் கூட இல்லை, ஒரு வருஷம் டைம் லைனுக்கு முன்னாடியே வந்து ஒரு சில ஸ்டேஷன்ஸில் E20 அப்படின்னு மென்ஷன் பண்ணியே தனியாக ஒரு பம்ப் இருக்கும், அதில் நம்ம அடிச்சுக்கலாம். E20 இருந்துச்சு, எல்லா ஊர்லேயும் கிடையாது.
சில ஊர்களில் சில பங்கள் இருந்தது, எல்லா ஊர்லேயும் அது இல்லை, கிடையாது.
ஆனால் இப்போ வந்து அதை எல்லா ஃபியூல் ஸ்டேஷன்ஸ்லையும் மெண்டாட்டரியாக E20களை கொண்டு வர போகிறாங்க.
கொண்டு வரும்
ஆனால் இது 2 வருஷத்துக்கு முன்னாடியே சொல்லிட்டு இருந்தது தான், 2025 நம்ம கொண்டு வர போனோம். ஆனால் அதுக்கான ஆக்டிவிட்டீஸை வந்து இன்னுமே பெட்டராக கவர்மெண்ட் எடுத்திருக்கலாம். எடுத்திருந்தால் இவ்வளோ ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு கேயாஸ் மாதிரி வந்து ஒரு பக்கம் வந்து எத்தனால் நடந்ததுனால நம்ம பிரச்சனை அப்படின்னு சொல்கிற ஒரு பக்கம் கவர்மெண்ட் ப்ராப்பர் ஸ்டெப் எடுக்கல. இங்கே எது நடந்தாலும் கடைசியாக ஒரு காமன் மேன் தான் பாதிக்கப்படுறான்.
100%ங்க. இப்போது 2000 ரூபா நோட்டு ஒரே நைட்டில் அவர் எழுதிட்டார்.
ம்
டக்கு குறுகியான டேட் கொடுத்தாங்க, 2000 நோட்டு செல்லாதுன்னாங்க, ஓவர் நைட்டில் கட் பண்ணாங்க. சரி, அதாவது பணம் ரைட், அடுத்த யூஸுக்கு நமக்கு ஜிபே இருக்குது, ரைட், 500 நோட்டுக்கு நான் புழங்கிக்கலாம்.
ம்
இப்போது எத்தனால் 20 மட்டும்தான் வரும் அப்படின்னு ஸ்ட்ரிக்டாக சொல்கிறாங்க கவர்மெண்ட்டு.
ம் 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 ம்
இப்படி வந்தது அப்படின்னா இப்போ புது வண்டிக்காரங்களுக்கு பிரச்சனை இல்லை, 2023க்கு அப்புறம் வச்சுருக்கிறவங்களுக்கு பிரச்சனை இல்லை.
ம் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஆ
அதுக்கு முன்னாடி வச்சுருக்கிறவங்களுக்கு இப்போ நீங்கள் ஒரு டொயோட்டா ஐ கிராஸ் எடுத்துக்கங்க. இப்போ அந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா வாரண்டி புக்லேயே இருக்குது.
ம்
இந்த வண்டி வந்து E10க்கு சப்போர்ட் பண்ணுற கார்.
ம்
நீங்கள் E20 போட்டிங்கன்னா இது கிடையாது, வாரண்டி கிடையாது உங்களுக்கு.
இதை தாண்டி வாரண்டி கிடையாது. ஆனால் அதே டொயோட்டாவோட ஒரு ஒன் ஆஃப் the chief போர்டில் இருக்கக்கூடிய ஒருத்தர் இப்போ ரீசெண்டாக பேட்டி கொடுத்தப்ப சொல்கிறாரு, அது மிகப்பெரிய ஒரு பிரச்சனையை கொடுக்காது அப்படின்னு பேசுகிறாரு.
அது மேனுவல் புக்லேயே இருக்குது. ம்
நான் இதை எப்படி பார்க்குறேன்னா, தொட்டுலையும் கிள்ளி விட்டுட்டு தொட்டிலையும் ஆட்டுட்டு தொட்டிலையும் ஆட்டுறவங்கிற மாதிரி டங்கு ஸ்லிப் ஆயிடுச்சு.
கிள்ளி விட்டு தொட்டி குழந்தையும் கிள்ளி விட்டுட்டு தொட்டியில் ஆட்டி விடுறது.
இது எப்படி இருக்குதுனாங்க, குழந்தைய கிள்ளி விட்டுட்டு தொட்டிலி ஆட்டுவாங்களேங்க,
ஆமாம், அந்த கோபத்தை
அந்த மாதிரி தான் இருக்குது. என்னன்னா அந்த ப்ராப்பரான ஒரு பிளான், அந்த ப்ராப்பரான ஒரு ஸ்கெடியூலுக்குள்ளே ஏன் இவங்க போகலை? அதே மாதிரி அந்த ஸ்கெடியூல் வந்து மக்களுக்கு ஏன் தெரியப்படுத்தலை? மக்களுக்கு தெரியப்படுத்துகிற விட கார் பிராண்ட்ஸ்ட்டு நீங்கள் முன்னாடியே சொல்லியிருக்கலாமே.
கார்பன் சொன்னால் அவங்க தகுந்த மாதிரி இன்ஜின் முன்னேற்பாடாக தயாரிச்சிருப்பாங்க.
தெரியும், கார் பிராண்ட்ஸுக்கு தெரியுங்க, மோஸ்ட் ப்ராபப்ளி வருது அப்படின்னு தெரியும். ஆனால் E20 கம்ஃபர்டபுளாக கொண்டு வந்துட்டாங்க. நாம அப்ளை பேசின டேட்டா வச்சு பார்த்தாலே கிட்டத்தட்ட 2023லேருந்து E20 compatible cars வந்துக்கிட்டு தான் இருக்குது.
வந்துட்டு இருக்குது.
நான்
நீங்கள் அப்போவே சொல்லியிருக்கலாம் மக்கள்கிட்ட கம்பல்சரி இதான் வரப்போகுது ஃபியூச்சர்ல,
அப்போவே 2025 வரப்போகுது அப்படின்றத சொல்லியிருந்தா எனக்கு தெரிஞ்சு இந்த அளவுக்கு ஒரு கலவரம் நடந்துட்டு இருக்காதோ அப்படின்ற மாதிரி தோணுது.
இவ்வளோ பிரச்சனைகள்.
இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கும்போது சுப்ரீம் கோர்ட் கூட வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சேர்ந்து போட்ட ஒரு பிளே வந்து பார்த்தீங்கன்னா ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க, டினை பண்ணியிருக்காங்க, டிஸ்மிஸ் பண்ணியிருக்காங்க.
ம்
இங்கே பிரச்சனை என்ன அப்படின்னா, எத்தனால் பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் என்னென்னு சொல்லிடுவோம்னா, இது வந்து ஒரு ஆல்கஹால் பேஸ்டு ஃபியூல்னு வச்சுக்கோங்களேன்.
ம் ஓகே.
இது வந்து சுகர் கேன், அதாவது கரும்பு இருக்குது இல்லைங்க, அதுக்கப்புறம் அந்த வெள்ளைப்பாகு, அப்புறம் சோளம், அப்புறம் அக்ரிகல்ச்சரல் வேஸ்டேஜ், இந்த மாதிரி விஷயங்கள்ல இருந்தெல்லாம் உருவாக்கப்படுறது.
கரும்பு இந்த மூன்றையும் தயாரிக்கும்.
இது மெயினாக அவங்க வந்து இந்த க்ரூட் ஆயிலோட டிபெண்டன்சியை குறைக்கணும். நம்ம வந்து ஒரு சில கண்ட்ரிஸை டிபெண்ட் பண்ணியிருக்கிறோம்லங்க, அதை குறைக்கணும்.
ம்
அதே சமயத்தில் வந்து இது ஃபார்மர்ஸ்க்கும் பெனிஃபிட்டாக இருக்கும் அப்படின்றனால தான் கவர்மெண்ட் வந்து இந்த ஒரு ஸ்ட்ராட்டஜிக் மூவ்க்குள்ளே போகிறாங்க. நல்ல விஷயம்தான். இன்னொன்று E20யை பொறுத்த வரைக்கும் வந்து சின்ன சின்ன ட்ராபேக்ஸ் இருந்தாலும் ஃபார்மர்ஸ்க்கு நல்லதாக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் நம்ம அதெல்லாம் ஏற்றுக்கலாம் அப்படின்ற மாதிரி நான் போனாலும், ஃபார்மர்ஸ்க்கு நல்லதாக இருக்கான்னு பார்த்தீங்கன்னா, ஃபார்மர்ஸை தாண்டி வந்து ஒரு பர்டிகுலர் குடும்பத்துக்கு வந்து ரொம்ப நல்லதாக இருக்குது.
மொத்தம் இந்தியாவிலேயே 17 பெரிய தொழிற்சாலை, சுகர் தொழிற்சாலை யார் கையில் இருக்குது? 17 தான். அந்த 17 யார் கையில் இருக்குது?
அதாவது திரு நிதின் கட்கரி அவர்களோட குடும்பத்தல் நீங்கள் சொல்லுவீங்க, மைத்துனர், பெண் வீட்டார், பெண் கொடுத்தவர் அப்படின்ற மாதிரி.
மாப்பிள்ளை, சகலைகள், மச்சின்னங்கள், மைத்துனர், பெண் வீட்டார், பெண் கொடுத்தோர், பெண் எடுத்தார், அந்த மாதிரி வந்து அவங்க சர்க்கிள் தான் பூராமே இருக்குது. அது அத்தனையுமே.
இதை நாம் சொல்லியிருந்த டேட்டா வச்சு பார்க்கும்போது கிட்டத்தட்ட வந்து 2024 மிட் 2024லேருந்து மிட் 2025 ஓகேங்களா, 17 கோடி ரூபாய் ரெவன்யூவில் இருந்தது இன்னைக்கு 510 கோடி ரூபாய் கிட்ட போயிருக்குது.
அப்பா
சியான் அக்ரோ அப்படின்னு சொல்லி அதாவது நிதின் கட்கரியோட வாரிசுகளான நிக்கில் அப்படின்றவரோடது தான் அந்த சியான் அக்ரோ இண்டஸ்ட்ரி. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா மனாஸ் அக்ரோ அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ரன் பண்ணுறது வந்து சரங் கட்கரி ஓகேங்களா. இவங்க ரெண்டு பேருமே இந்த எத்தனால் பிஸ்னஸில் வந்து டீப் ரவுட்டடாக இருக்காங்க. எத்தனாலோட ப்ரொடக்ஷனில் வந்து ஒரு மேஜர் பார்ட் இந்தியாவில் அவங்கக்கிட்ட தான் இருக்குது.
90% ஆஃப் பார்ட் மெயின் அதை சொல்லணும்.
ஆமாம்.
இந்த எத்தனால் பொறுத்த வரைக்கும் நான் என்ன கேட்குறேன்னாங்கன்னா, சரி தப்பு இல்லை, அவங்க வந்து 17 ஃபேக்ட்ரி இருக்குது, டோட்டலாக அவங்க கையில் இருக்குது, 90% அவங்க கையில் இருக்குது, எனக்கு அது பில்.
ம்
இப்போ இந்த எத்தனால்ங்கிறது ஃபஸ்ட்டு வந்து ஸ்டார்ட் பண்ணது பிரேசிலில்.
ம்
அவங்க பிரேசிலில் ஸ்டார்ட் பண்ணி அவங்களும் இதே மாதிரி தான் 5, 10, அதுக்கப்புறம் 20 கொண்டு வந்தாங்க.
ம் ம் ஆ
இன்றைக்கி அதே பிரேசிலுக்கு நம்ம போய் நம்ம இன்றைக்கி பெட்ரோல் அடித்தோம் அப்படின்னா 5%னா 100 ரூபா, 10%ஆ 80 ரூபா,
ம் ம்
20%ஆ 50 ரூபா.
தனித்தனி ஸ்டேஷன்ஸு.
இதான் ரேட்டு. 3 பம்பும் வச்சுருக்கிறாங்க, 3 ரேட்டும் வச்சுருக்கிறாங்க.
ஆ
இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, நீங்கள் வந்து எத்தனால் கொண்டு வந்தீங்கன்னா விலை கம்மியாகும்னு சொன்னீங்க.
ம்
5% கொண்டு வரும்போதே நீங்கள் சொன்னீங்க.
ம் நிதின் கட்கரியோட ஒரு ஸ்பீச் இருந்துன்னு எடுத்து போடுங்க.
எப்போ 2010க்கு அப்புறம்.
ஆக்சுவலாக வந்து பெட்ரோலை வந்து அவர் சொன்ன விலையெல்லாம் வந்து நமக்கு சொல்கிறதுக்கே வாய் கூசுது. அவர் சொன்னார் எத்தனால் பிளண்டிங்லாம் வந்ததுன்னா வந்து வேணாம், அது நீங்கள் வீடியோ இருந்தால் எடுத்து போடுங்க.
இல்லை இல்லை பரவாயில்ல சொல்லுங்கள், என்ன விலைக்கு மக்கள் தெரிஞ்சுக்கிட்டு இருந்தால் போடுறேன் கண்டிப்பாக.
அதாவது அவர் 15 ரூபா கணக்கு, 50 ரூபா கணக்குன்னு நிறைய கணக்குகள்லாம் போட்டார்.
இப்போ 5% கொண்டு வந்து விலை கம்மி பண்ணல, 10% கொண்டு வந்து விலை கம்மி பண்ணல, இப்போ 20 கொண்டு வந்தாச்சு.
ம்
இது விலை கம்மி ஆகுமா ஆகாதா?
கம்மியாகாது. ஏன்னா அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அதை விட இது காஸ்ட்டு கூட தான் வருது, 20% பிளெண்ட் பண்ணதுக்கப்புறம் காஸ்ட்டு கூட தான் வருது அப்படின்ற மாதிரி ஒரு சில ஸ்டேட்மெண்ட்ஸ் வைக்கிறாங்க.
ம் அதுக்கு நீங்கள் எத்தனால் 20 தயாரிக்கவே வேண்டாம், நீங்கள் நார்மல் கொடுத்துட்டு போங்களேன்.
நாங்கள் ஃபார்மர்ஸ்க்கு சப்போர்ட் பண்ணோங்க.
என்னங்க ஃபார்மர் சப்போர்ட் பண்ண இன்னும் நிறைய வழிகள் இருக்குது இல்லைங்க சப்போர்ட் பண்ணுறதுக்கு.
எங்களுக்கு எந்த வழி எங்களுக்கு லாபம் அளிக்குதோ அந்த வழியில் நாங்கள் போக முடியுமே வழியே. என்னங்க பேசுறீங்க, புரியுதா இல்லையா? என்னங்க கணக்கு? 510 கோடி ரூபா மிட் 2025 ரெவன்யூ அப்படின்றதுல என்னங்க கணக்கு இதெல்லாம்?
இது யாருக்கு போகுது இந்த லாபம்?
யாருக்கு போகணுமோ அவங்களுக்கு போயிட்டு தான் இருக்குது.
அவங்க ஃபேமிலிக்கு போகுது.
அதாவது ஃபார்மர்ஸ்க்கும் போகுது இல்லைன்னுலாம் சொல்லலை. பட் அந்த வால்யூம், அந்த நம்பர்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது வந்து ப்ராஃபிட்டபிள் ஆர்கனைசேஷன்ஸ் அப்படின்றது இந்த எத்தனாலாம் மாஸ் ப்ரொடக்ஷன் பண்ணக்கூடிய ஒரு சில நிறுவனங்கள், அதில் மேஜராக இருக்கக்கூடியது அந்த சியான் அண்ட் மானஸ் அக்ரோ இண்டஸ்ட்ரீஸ்னு வச்சுக்கோங்களேன்.
எல்லாமே நல்லது தான். நீங்கள் அந்த டிபெண்டன்சி குறைக்கிறதெல்லாம் நல்லது தான். நான் எப்படி பார்க்குறேன்னா, இந்த நீங்கள் பிரேசிலில் சொன்ன கணக்கு தான். நான் எப்படி பார்க்குறேன்னா, பிரேசிலில் இன்றைக்கி ஃப்ளெக்ஸ் ஃபியூயல் இருக்குது.
ம்
நீங்கள் போன ஆட்டோ எக்ஸ்போ பார்த்தீங்கன்னா ஃப்ளெக்ஸ் ஃபியூயலில் மகேந்திரா 3XO sorry 3 பார்த்துருப்பீங்க.
வச்சுருந்தாங்க
மாருதி டொயோட்டா எல்லாமே ஃப்ளெக்ஸ் ஃபியூயல் வச்சிருந்தேன். வேகனாரோட ஃப்ளெக்ஸ் ஃபியூயல் இருந்திருக்கு, ஹுண்டையில் இருந்திருக்கும்.
ஹுண்டாயில் இருந்தது.
இந்த ஃப்ளெக்ஸ் ஃபியூயலில் நீங்கள் மார்க்கெட்டில் வந்திருந்ததுன்னா இதுதான் ஒரு டிராஸ்டிக்கான க்ரோத்து. நீ வந்து E20 நீங்கள் அடிக்கலாம், E50 அடிக்கலாம், E100 கூட கொண்டு வாங்க, பிரச்சனை இல்லை, அடிச்சுக்கலாம் அப்படின்றது தான்.
என்ன வேணால் கொண்டு வாங்க, மாற்றி மாற்றி அடிச்சு
இப்போது இங்கே பிரச்சனை எங்கே ஆரம்பிக்குதுன்னா, நம்ம பார்த்த டேட்டா படி 2010க்கு முன்னாடி இருக்கக்கூடிய கார்கள் எல்லாமே ஹை ரிஸ்க்குன்னு சொல்கிறாங்க. 2010க்கு முன்னாடி இருக்கிற கார்கள் ஹை ரிஸ்க்கு.
ஹை ரிஸ்க்கு
காரணம் என்ன அப்படின்னா, அதெல்லாம் E5 support பண்ணக்கூடியது. E20 அப்படிங்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா ஹை ரிஸ்க்கை கன்சிடர் பண்ணுறாங்க. 2010 to 22 கார்களை பொறுத்த வரைக்கும் வந்து பெரிதான பிரச்சனைகள் இருக்காது. ஒரு 3 to 5 years டைம்லைனுக்கு அப்புறம் தான் மைனூட்டாக சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. 2023 கார்களை பொறுத்த வரைக்கும் பிரச்சனை இல்லை. இதுக்கு மாருதி நிறுவனம் மட்டும்தான் வந்து E20 குவிட்டுன்னு சொல்லி தனியாக ஒன்று கொடுக்க போகிறாங்க. இன் டாக்ஸில் இருக்குது. ஒரு 8,000 ரூபா கிட்டத்தட்ட வரும் போல். அதை நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம் வேணும்னா.
10க்கு அப்புறம். சரி, மாருதிக்காரங்க கொடுத்துட்டாங்க. இப்போ ஹுண்டாய்க்காரங்க மகேந்திரா டாட்டாவில் என்ன பண்ணுறது,
அதே மாதிரி அவங்களும் கொண்டு வருவாங்கன்னு நம்புகிறேன்.
கொண்டு வந்துடுவாங்க. பட் அதுக்கு முன்னாடி இந்த ஃபியூல் இவங்க கம்பல்சரி பண்ணிட்டாங்க அப்படின்னா, என்னுடைய நான் வந்து அதான் இப்போ நாங்கள் சொந்த நாலேஜ்லையும் சொந்த கருத்துலையும் பேசுகிறோம்.
ம் ம்
அந்த மாதிரி வந்து என்னுடைய தாட் படி நான் சொல்கிறேனுங்க, 100% வண்டி பிரச்சனைகள் ரொம்ப ஜாஸ்தியாகும்.
சரிங்க.
ஏன்னா வாட்டர் கண்டென்ட்டு ஜாஸ்தி.
ம் ம்
அப்போ ஆட்டோமேட்டிக்காக பழைய வண்டி இப்போ இருக்கிற வண்டி லேட்டஸ்ட்டாக நிறைய ஃபைபர் டேங்க் வந்திருக்கு,
ஆமாங்க.
பெட்ரோல் டேங்க்ஸ் எல்லாமே.
ஆ
அப்போ இருக்கிற டேங்க்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இரும்பு தான்.
ஆ
துரு ஜாஸ்தியாகும், வண்டி அடைக்கிறது ஜாஸ்தியாகும், காலையில் கோல்டு ஸ்டார்ட்டு இதாகும், வண்டி ரொம்ப மிஸ் ஆகும்.
ம் ம்
இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் வரும். தண்ணி உள்ளுக்குள்ளே நிறைய அந்த கண்ணாடி கலக்க கலக்க ஏகப்பட்ட பிரச்சனைகள் வரும். வண்டி நிற்கிற கூட வாய்ப்பு இருக்குது. நடு ரோட்டில் நின்று போயிட்டு கூட அப்படியே நிற்கும்.
ம் ம் நீங்கள் இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் பார்த்தீங்கன்னா, இந்த ஸ்கூட்டி பைக்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் வெயில் நின்னீங்கன்னா பெட்ரோல் டேங்க் ஓப்பன் பண்ணிட்டு க்ளோஸ் பண்ணிங்கன்னா ஸ்டார்ட் ஆகும்.
சீசன் பிஸ்டன் குழியெல்லாம் இறங்கும் துரு. ஆமாம், அது என்னென்னா ஏறு குப்புன்னு வெளியே வரும்
அதாவது அதை பொறுத்த வரைக்கும் அந்த ஹைக்ரோஸ்கோபிக் நேச்சர் இருக்கிறனால இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்க தான் செய்யுது. நான் என்ன வண்டி நிறுத்தி பெட்ரோல் டேங்கை நீங்கள் சேர்த்திட்டாங்க இறக்க முடியும் பொழுது நீங்கள்.
ஒவ்வொரு தடவையுமே. எனக்கு இது ஸ்டார்ட் ஆகிட்டா பரவாயில்ல, நான் சொன்ன மாதிரி ஸ்டார்ட் ஆகாத பிரச்சனை இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் வந்தது அப்படின்னா அங்கங்கே வண்டி நடு ரோட்டில் நிற்கும்.
ம் ம்
அவங்க நிலமையெல்லாம் நினச்சி பாருங்கள். இத்தனை லட்சம் கொடுத்து இத்தனை வண்டி வாங்கினவங்க கவர்மெண்ட் கொடுக்குற ஒரு பெட்ரோல்னால வந்து அவங்க வாழ்க்கை நடு ரோட்டில் எனக்கு நிற்கிது.
ம்
நீங்கள் ஏன் பிரேசில் மாதிரியே பண்ண மாட்டேங்கிறீங்க? 5 வைங்க, 10 வைங்க, 20 வைங்க. ஏன் உடனடியாக இந்த சட்டத்தை கொண்டு வர்றீங்க? ஒன்லி 20 E20 இது மட்டும்தான். போட்டால் போடு, போடாட்டி பழைய வண்டி விற்றுக்கோ, இல்லை பழைய வண்டி விற்கணும் அப்படிங்கிற கண்டிஷன் இவங்க கொண்டு வர்றாங்களா தள்ளுறாங்களா அதுவும் தெரியல.
தள்ளலாம், அதுவும் ஒரு ரீசனுங்க. இவங்கள பற்றி தான் நம்மளுக்கு தெரியுமே. எலக்ட்ரிக்னாங்க.
ம்
எலக்ட்ரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 5% கொடுத்தனால தான் இன்றைக்கி இவ்வளோ நம்பர்ஸ் போயிட்டுருக்குது.
நல்லா வண்டி விற்றுட்டு இருந்தது.
நாளைக்கு நீங்கள் 20 to 40 லட்ச ரூபா காருக்கு
டேட்டா படி லாக்டவுன் முடியுது இல்லைங்க, லாக்டவுன் 2020லேருந்து 2024 வரைக்கும் இந்த 5 வருஷ காலகட்டத்தில் மொத்த வண்டி டோட்டல் இந்தியா ஃபுல்லாக ஈவி வண்டி விற்றது 2.75 லட்சம்.
ம். ம்.
இந்த 2025 ஜனவரியிலிருந்து
ம்.
ஜூன் வரைக்கும் 6 மாதத்தில் 2 லட்சம் வண்டி கிராஸ் பண்ணியாச்சு.
ம். ம்.
எபோவ் 2 lakhs 6 மாதத்தில்.
ஆ.
5 வருஷம் விற்ற வண்டி ஈவி இன்றைக்கி அத்தனை ஈவி வண்டி ப்ளஸ் ஆகி நல்லா விற்றுட்டு இருக்குது.
ம்.
அதுக்கு என்ன காரணம்? மிக முக்கியமாக அதான் லைஃப் டைம் வாரண்டியெல்லாம் வந்தங்காட்டி.
டேக்ஸு?
நீங்கள் சொல்கிற மாதிரி இப்போ டேக்ஸ் வந்து 5% மானியம் கிடைக்குது, நம்பர் கிடையாது, லைஃப் டேக்ஸ் கிடையாது, இன்றைக்கி போச்சு.
ஆ.
இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி இப்போ 18% ஜிஎஸ்டி வர போகுது. வந்தேன்னா நினச்சி பாருங்க, வந்துருச்சு.
வந்துச்சு அப்படின்னா தலைகீழா மாறிடும். தலைகீழா மாறி நான் என்னென்னா ஏன் ஒரு ரூட் பிளானே இல்லை? அதாவது இப்போது நீங்கள் ஒரு ரூட் பிளான் போட்டு 2027 இது நடக்கும், 2030 இது நடக்கும், 2035 நாங்கள் இந்த பிளான் வச்சுருக்கோம்னா ஒரு ரூட் பிளான் போட்டு இதை மக்களுக்கு தெரிவிச்சிட்டிங்க அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி
மக்களுக்கும் கம்பெனிக்காரங்க மெயின் கார் இன்ஜின் தயாரிக்கிறவங்களுக்கு சொல்லணும்ல, கார்காரங்களுக்கு
இந்த ப்ராப்பரான ஒரு ஸ்கெடியூல் அப்படின்றது கொடுத்துருந்தா மக்களுக்கும் பிரச்சனை இல்லை, யாருக்கும் பிரச்சனை இல்லை அப்படின்றது தான் என்னோட கருத்துங்க. எதுவுமே கொண்டு வர்றது தப்பு இல்லை, அது கொண்டு வரப்போ வந்து பாதிப்பு வந்து பெருசாக வந்து ஒரு காமன் மேனுக்கு இல்லாத மாதிரி இருந்துச்சுன்னா சந்தோஷம் தான் என்னை பொறுத்த வரைக்கும்.
இப்போ எக்ஸாம்பிள் நான் சொன்னேன், 2000 நோட்டு வந்து அன்னைக்கு கொடுக்கும் மக்களுக்கு பெருசாக பாதிப்பு தெரியல.
ம்.
ஏன்னா டக்கு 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 அடுத்து கூகுள் பே இருந்தது, 500 நோட்டு மேனேஜ் பண்ணிட்டோம்.
ம். ம்.
இப்போ இந்த E20ல வரும்போது இந்த பழைய வண்டி வச்சிருக்கிற நிலமையில ரொம்ப நினச்சி பாருங்க. நான் ஒன்றும் மாருதி கார் 97 மாடல் வச்சுருக்கேன்.
ஆ.
நான்லாம் E20 அடித்து நினச்சி பாருங்க, வண்டி எந்திரிக்காது, ஸ்டார்ட்டே ஆகுது, செத்து போயிடும், அதோட இன்ஜின் முடிஞ்சுது, அதை வண்டி
ம். <laughs> இதுக்கு அதாவது இதோட பிரச்சனைகள் அப்படின்றது ரியல் டைமில் இனிமேல் அதிகமாக வர ஆரம்பிக்கும். வரும்போது நம்ம பார்த்தோம்னா தெரியுங்க.
பிரச்சனை நிறைய வரும்.
வரும்போது நமக்கு என்னென்ன பிரச்சனைகள் இதனால் வர ஆரம்பிக்குது அப்படின்னு தெரிய வரும். அப்புறம் இன்னொரு ஃபேக்டருங்க, இந்த விஷயங்கள்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது அப்படின்றப்ப வந்து கவர்மெண்ட் இதை ப்ராப்பராக அட்ரஸ் பண்ணலாமே.
கண்டிப்பாக
அவர் ஒரு பெட் கட்டினார், என்ன சொன்னார் அப்படின்னா, இந்த பெட்ரோல்னால பிரச்சனை வந்துச்சுன்னா அப்போ ஏங்க ஊரே கேளு நாடே கேளுன்னு அத்தனை பேர் கத்திக்கிட்டு இருக்கிறாங்க.
பிரச்சனை வராது E20னால.
என் வண்டியில் இவ்வளோ பிரச்சனை வருது, என் வண்டியில் மைலேஜ் குறைஞ்சிருக்குது, என் வண்டியில் பஞ்சாயத்து வருது அப்படின்னு சொல்லிட்டு அத்தனை விஷயங்கள் வந்துட்டு இருக்கும்போது
லைட்டாக வாபஸ் வாங்கினார், பின் வாங்கினார், லைட்டாக மைலேஜ் மட்டும் கம்மியாகும் அப்படின்னார் சொன்னார்.
ம். இதில் நாம் எத்தனால் பொறுத்த வரைக்கும் லோ எனர்ஜி டென்சிட்டி இருக்குது அப்படின்ற காரணத்தினால நமக்கு வந்து கம்பல்சரி அந்த மைலேஜ் ட்ராப் இருக்கும்.
ட்ராப் கண்டிப்பாக இருக்கும்.
இதை பர்சனலாக நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணது, நான் ஒரு டைம் வந்து E20 வந்து இப்போ இல்லை, அதெல்லாம் ஒரு 7-8 மாதத்துக்கு முன்னாடியே ஒரு டைம் சரி அடித்து தான் பார்ப்போம்னு ஒரு டேங்க் ஃபில் பண்ணி ஓட்டி பார்த்தேன், இருந்துச்சு 2 கிலோமீட்டர் ட்ராப் அப்படின்றது இருந்துச்சு. பட் பர்ஃபார்மன்ஸ் ரீதியாக பிரச்சனைகள் வராது, பர்ஃபார்மன்ஸ் ரீதியாக பெருசாக டிஃப்ரென்ஸ் தெரியறதில்லை.
ஒரு 15 16 கிடைக்கிற வண்டிக்கு 2 கிலோமீட்டர்னா, ஒரு 20 கிடைக்கிற வண்டிக்கு ஒரு 3 கிலோமீட்டர் 4 கிலோமீட்டர் கம்மியாகும், அப்ராக்சிமேட்டாக கம்மியாகும்.
2 to 3 kilometre அப்ராக்சிமேட்லி குறையுங்க. அதாவது 5 to 10% mileage drop இருக்குது. இதுவே வந்து அடுத்து E27 அப்படின்றது 2030 வச்சுருக்காங்க.
அதுக்கப்புறம் 30
30 மோஸ்ட்லி E27 E30 போகும்போது ஃப்ளெக்ஸ் ஃபியூல் கொண்டு வந்துருவாங்க.
ம்.
ஏன்னா ஆமாம், E100 வரைக்கும் சப்போர்ட் பண்ணுற மாதிரி வந்துடும்.
எல்லாரும் மற்ற காரெல்லாம்
வந்துருச்சுன்னா சந்தோஷம்ப்பா.
அது பிரச்சனை இல்லைங்க, அதெல்லாம் வந்துடும். இப்போ நான் என்ன கேட்கறேன்னா, பழைய வண்டி மக்களோட நிலைமையை தான் நான் பேசுகிறப்போ இப்போ வச்சிருக்கிறாங்கல்லங்க, எல்லாருமே அந்த கிட்ட கொண்டு வரணும்.
அதுக்கு மாருதி பிராண்டு பண்ணுற மாதிரி வந்து இந்த கிட்டு கொண்டு வராங்க பார்த்தீங்களா, அதை கவர்மெண்ட் என்ன பண்ணலான்னா ஒரு சப்சிடி மாதிரியோ இல்லை ஏதாவது ஒரு விஷயங்கள் கொண்டு வந்து அதை வந்து பொருத்திக்கோங்க, கம்மியான ரேட்டில், அது எவ்வளோ கம்மியான ரேட்டில் அஃபோர்டபுளாக கொடுக்க முடியுமோ கொடுத்தாங்க அப்படின்னா நல்லாயிருக்கும். 15 லட்ச ரூபா 20 லட்ச ரூபா வச்சிருக்கவங்க வண்டி வச்சிருக்கவங்களுக்கு ஒரு 8,000 ரூபா போட்டு பண்ணுறது பிரச்சனை கிடையாது.
கார்
எனக்கு காருங்கிறது ஒரு கனவாக இருக்குது, நான் ஒரு 3 லட்ச ரூபாய்க்கு செகண்ட்ஸில் ஒரு வண்டி வாங்கி ஓட்டுறேன், இல்லை ஒரு 5-6 லட்ச ரூபாய்க்கு புதுசு ஒரு வண்டி வாங்கியிருக்கிறேன் அப்படின்றவங்களுக்கு எல்லாமே ஒவ்வொரு காசுமே வந்து பார்த்தீங்கன்னா கணக்கு தான். சரிங்களா? அங்கே வந்து நான் இப்போ தான் ஆசையாக ஒரு வண்டி வாங்கியிருக்கிறேன் செகண்ட்ஸில், இப்போ என் ஆசையில் மண்ணை தூக்கி போடுறீங்களா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது.
எவ்வளோ கஷ்டம் பார்த்தீங்களா, வண்டி மக்கள் வாங்கி காசு கொடுத்து டியூ கட்டி, அந்த டியூக்கு ஜிஎஸ்டி கட்டி, இத்தனை கட்டி
ம் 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 இது ரியல் டைமில் மேபி நீங்கள் பார்க்குறதுக்கு தான் சான்சஸ் அதிகம். ஏன்னா நீங்கள் வந்து ஒர்க் ஷாப் இருக்கிறனால எவிடெண்ட்டாக நீங்கள் பார்க்க முடியும்.
வண்டி சர்வீஸ் நிறைய வரும்.
முடிஞ்சதுன்னா நீங்கள் அடுத்தடுத்த வீடியோவில் காமிங்க இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும்போது.
கண்டிப்பாக
அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா டேங்க்கில் வந்து துருப்பிடிக்கும், ஏன்னா இதுக்கு வந்து அதுக்கான தன்மை இருக்குது,
கண்டிப்பாக பிடிக்கும். ஆமாம், வாட்டர் பேஸ் ஜாஸ்தியாக இருக்குல்லங்க, கண்டிப்பாக வரும்.
பிடிக்குது அப்படின்றாங்க. அப்புறம் கேஸ்கெட்டில் பிரச்சனை வரும், இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் சொல்கிறாங்க.
ஆமாம், பிஸ்டன் துரு பிடிக்கும் கண்டிப்பாக.
ம் இதெல்லாம் ரியல் டைமில் வரும்போது காமிச்சிங்கன்னா இன்னும் கிளியராக புரியும் மக்களுக்கு.
பழைய வண்டிக்கு அடிக்கடி அதுக்குள்ளே அவங்க இந்த இதை கொண்டு வந்துட்டாங்கன்னா ஒவ்வொரு கம்பெனிக்கும் அவங்க ஒவ்வொரு இது கொண்டு வரணும். இப்போ எனக்கு என்ன புரியாமல் இருக்குதுன்னா, இப்போ E10க்கு அவங்க கொடுத்துட்றாங்க.
ம்
இப்போ நீங்கள் சொல்கிற அந்த மாருதியோடைய 8000 ரூபா வருதுன்னு சொல்கிறீங்கல்ல, அதுவும் E10க்கு தானே சப்ளை ஆகும்.
ம் E20 kit. ஆ ஆமாங்க,
அது E5
அதான் பழைய கார்கள் எல்லாத்துக்குமே சப்போர்ட் பண்ணுற மாதிரி தான் சொல்கிறாங்க.
எல்லா காருக்கும் அது வந்து சப்போர்ட் பண்ணணும். நான் சொல்கிறது 90ஸ்லேருந்து சொல்கிறேன், 80ஸ்லேருந்து சொல்கிறேன்.
E0 to E20 வரைக்கும் வந்து
இப்போ 83 வின்டேஜ் கார் எனக்கு அதுதான் இப்போ பிரச்சனையாக இருக்குது.
பண்ணுமான்னு தெரியலிங்க, சொல்லியிருக்கிறாங்க. ஆ
ஏன்னா இப்போ 83 மாருதி வின்டேஜ் கார் எனக்கு எத்தனை பேர் வச்சுருக்கிறாங்க. இன்றைக்கி கேரளாவில் எத்தனை வண்டிக்கு, நம்ம தமிழ்நாட்டில் எத்தனை வண்டிக்கு.
ம்
இப்போ எங்கிட்டே ஒரு வண்டி நிற்கிது ஒயிட் ஒன்று. அதுக்கப்புறம் வந்த வண்டிகள் மாருதி, மாருதி ஆம்னி, அதுக்கப்புறம் 97 மாடல் நான் வச்சுருக்கிறேன் 800, அதுக்கப்புறம் MB5 cars, அதில் கார்பரேட்டர் மாடல் நினச்சி பாருங்க.
ம் ம் <laughs> ம்
இன்றைக்கி ஓட்டிகிட்டு இருக்கிறவங்க ஓட்டிகிட்டு தான் இருக்கிறாங்க. இன்றைக்கி நிறைய ஊரில் வந்து பார்த்திங்கன்னா கார்பரேட்டர் மாடல் இருக்குது.
ம்
பட் இருந்தாலும் இந்த E20 fuel வந்து எந்த அளவுக்கு அதுக்கு சப்போர்ட் ஆகுதுன்னு தெரியல இப்போ.
அப்புறம் இன்னொரு விஷயத்தை பார்க்கணும். சரி, ஹையர் ஆக்டேன் பெட்ரோல் அடித்தா இந்த E20 இருக்காதுன்னு கேட்டிங்கன்னா, XP 95, Indian ஆயிலில் 95 ஆக்டேனு, அதாவது 100 ஆக்டேன் பெட்ரோலை தவிர மீதி எல்லா பெட்ரோலையும் இப்போ E20 கலந்தாச்சு.
IR10 ஆமாங்க,
அப்புறம் ஒரு ஷாக்கிங்கான இன்ஃபர்மேஷன் என்னென்னா, முதலையாவது அந்த E20ன்னு போட்டிருந்தாங்க, பார்த்தீங்கன்னா தெரியும் ஒரு பங்கில் E20 அப்படின்னு மென்ஷன் ஆயிருக்கும்.
எழுதியிருக்கு பச்சை கலர்.
ஆனால் நான் ரீசெண்டாக செக் பண்ணால் E19 வரைக்கும் ஆல்ரெடி கலந்துட்டாங்க.
1% நீ வச்சா என்ன, ஏன் என்ன அப்படின்ற மாதிரி.
சங்கீத வயசுக்கு வந்தால் என்ன வராட்டி என்ன, அந்த மாதிரி 19க்கு 20க்கு பயங்கர வித்தியாசம்.
என்னங்க இது அநியாயமாக இருக்குது. ஆனால் இப்போ நம்ம கரண்ட்டில் டைம் லைன்லேயே வந்து நம்ம அடிக்கிற பெட்ரோல்லேயே கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா E15 to E19 தான் அடிச்சுக்கிட்டு இருக்கிறோம். 1% தான் சேர்த்துறாங்க. அது பெரிய பிரச்சனை இருக்க போகிறது இல்லை அப்படின்னா பிரச்சனை இருக்க போகிறது கிடையாது. இது கைண்ட் ஆஃப் ஒரு 3 to 5 years கழிச்சு தான் தெரியும் புது கார்களுக்கு.
கண்டிப்பாக உடனே தெரியாது,
பழைய கார்களுக்கு ஒரு 6 to 1 வருஷம் பயன்படுத்தினா தெரியும்.
6 மாதத்துக்குள்ளே தெரிஞ்சிடும், கன்ஃபார்மாக தெரியும்.
ஸோ அது வந்து இமிடியேட்டாக தெரியலனாலும் கொஞ்ச நாள் தெரிய வரும். நான் 100 ரூபாய்க்கு பெட்ரோல் அடிக்கும் போது எனக்கு 15 கிலோமீட்டர் கொடுத்த வண்டி இப்போ அதே 100 ரூபாய்க்கு பெட்ரோல் அடிக்கிறேன், எனக்கு 12 தான் கொடுக்குது அப்படின்றப்போ எனக்கு இது லாஸ் தான்ப்பா அப்படின்றது தான் என்னோட கருத்து.
கண்டிப்பாக. இதனால் வந்து மக்கள் வந்து நிறைய மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கா? டீசலுக்கும் ஈவிக்கும் மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
ஈவிக்கு மாறுவாங்க, சிஎன்ஜிக்கு மாறுவாங்க.
சிஎன்ஜி இருக்குது, சிஎன்ஜிக்கும்.
சிஎன்ஜிக்கு மாறுவாங்க. சிஎன்ஜி மட்டும்தான் வந்து அடுத்த ஒரு மாற்று வழி. இப்போ ஸ்கோடா வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட டிஎஸ்ஐஸில் டர்போவில் செக் பண்ணிட்டு இருக்காங்க.
ம்
நம்ம மாடிஃபை பண்ணோம்லங்க, டர்போவில் சிஎன்ஜி ஆட் பண்ணோம்ல, அதே மாதிரி ஸ்கோடா அவங்களா செக் பண்ணிட்டு இருக்காங்க, சிஎன்ஜி செக் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமாம். ஓ, சிஎன்ஜி டைரக்டாக.
சப்போஸ் ஸ்கோடா சிஎன்ஜிக்குள்ளே வந்துட்டாங்க, ஸ்கோடாவில் சிஎன்ஜி வருது அப்படின்னா சிஎன்ஜி வந்து இன்னும் வந்து ஃபுல் ஸ்விங்.
ஆ,
ஏன்னா சிஎன்ஜியில் பர்ஃபார்மன்ஸ் தான் குறை, டர்போவில் சிஎன்ஜி வந்துருச்சு, பர்ஃபார்மன்ஸும் கிடைக்கும், மைலேஜும் கிடைக்கும், டீசல் மாதிரி ஆயிடுது.
பிரச்சனையே இல்லை. சிஎன்ஜி, டீசல், ஈவி
டீசல்லையும் வருது, டீசலில் பயோஃபியூல் கலக்க போகிறாங்க, இதே மாதிரி வருது.
இதே மாதிரி வரலாம்.
அதுக்கு வந்து ஆன் பிளான்ஸ் போயிட்டுருக்கு.
எனக்கு தெரிஞ்ச டீசல் அவங்க வந்து பெருசாக பண்ணாங்கன்னா லாரி பஸ் பெருசாக பாதிக்கும். அதனால் போக்குவரத்து இடையூறு வந்து ரொம்ப இதாக இருக்கும். இது வந்து கார் தானே, மக்கள் பார்த்துக்கலாம்.
அவங்களுக்கு என்ன இடையூறு வந்தால் எனக்கு என்ன, எனக்கு என் ஜோப்பில் பணம்.
எனக்கு ஈவி வண்டியும் அதான் இந்த மாதிரி டேக்ஸ் ஹெச் பண்ணாமல் இருந்தாங்கன்னா ஈவி வண்டி கிராஜுவலாக கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
அதாவது நான் இந்த கருத்து சொல்லும் போதே வந்து நான் வந்து ஒரு பர்டிகுலர் இதுக்காக சொல்லலை, அதாவது ஒரு பர்டிகுலர் கட்சியை தாக்கணும் அப்படின்றது என்னோட நோக்கம் கிடையாது. எனக்கு இப்போ ஃபார்மருக்கு நல்லது நடக்குது அப்படின்றது எனக்கு சந்தோஷம்தான். ஃபார்மர் தாண்டி இன்னொருத்தருக்கு நல்லது நடக்குது, அந்த நல்லது வந்து ஃபார்மருக்கு அதிகமாக போச்சு அப்படின்னா நான் இதை ஏற்றுக்கிறேன்.
சந்தோஷம்தான்.
விவசாயிகளுக்கும் நன்மை அதிகம், இதனால விவசாயிகளுக்கு நன்மை அப்படி சொல்லக்கூடாது, விவசாயிகளுக்கு தான் நன்மை அதிகம் அப்படின்னா நான் ஏற்றுக்கிறேன்.
இல்லைங்க,
இதில் முடிவுரை அப்படிங்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா இந்த கருத்தை வந்து என்னோட இதில் சொல்லணும்னு நினச்சேன். ஆனால் அந்த டைமில் வந்து இந்த டேட்டா எனக்கு கிடைக்கல, அதனால சொல்கிறேன், சரிங்களா?
இப்போ முடிவுரை, இதுக்கு என்ன முடிவுரை?
அதாவது இவங்களோட நிதின் கட்கரி இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க பண்ணுற அந்த பிஸ்னஸில் இருக்கக்கூடிய ப்ராஃபிட்டோட மார்ஜின் எப்படி மாறி இருக்குன்னு சொல்கிறேன். அதாவது quarter 1 financial year 2024 ஓகேங்களா, அதுக்கு அந்த டைம் லைனில் சியான் அக்ரோ ரிப்போர்ட் பண்ண ரெவன்யூ அப்படின்றது 17 கோடி ரூபாய், ப்ராஃபிட் அப்படின்றது 0.10 crores, அதாவது 10 லட்ச ரூபாய் ப்ராஃபிட் சம்பாதிச்சிருக்காங்க அப்படின்ட்டு இருக்காங்க. எக்ஸாக்ட்லி 1 இயர் லேட்டர் உங்களுக்கு வந்து ஃபினான்ஷியல் இயர் வந்து 2026, அதாவது குவார்டர் எண்டிங் ஜூன் 2025 அந்த டைம் லைனில்
25.
ரெவன்யூ 511 கோடி, 17 கோடியிலிருந்து 511 கோடி. ப்ராஃபிட் 52 கோடி. Nearly 30% jump in revenue அப்படின்னு வந்திருக்குது. இயர் ஆன் இயர் டேட்டாவை எடுத்து பார்க்கும்போது சேல்ஸ் ரஃப்லி, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா 171 கோடி மார்ச் 2024லேருந்து 1029 கோடியாக மார்ச் 2025ல மாறி இருக்கு. நெட் ப்ராஃபிட் 4.9 க்ரோஸ்லேருந்து 41.16 க்ரோஸாக மாறி இருக்கு.
பாவம், அவ்வளோ ஏழைகள்
ஆமாங்க, ஏழைகள்.
ஏழைகள். இப்போ ஃபைனலாக பெட்ரோல் வண்டி வாங்குறவங்க ஃப்ளெக்ஸ் ஃபியூல் கூடி சீக்கிரம் வந்துருச்சுன்னா பிரச்சனை இல்லை, கரெக்டுங்களா?
ம்
டீசல் வண்டி இப்போ கண்ணை மூடிட்டு வாங்கலாம், EV வாங்கலாம், CNG வாங்கலாம்.
ம்
பெட்ரோல் வண்டி இனிமேல் உங்களுக்கு வர்ற வண்டி எப்போ இப்போ நீங்கள் புதுசாக வாங்குறவங்களுக்கு பிரச்சனை இல்லை, அது எல்லாமே E20யோட இதில் தான் வரப்போகுது. அதனால் உங்களுக்கு பிரச்சனை இல்லை. பழைய வண்டி பிரச்சனைகள் வந்து இனிமேல் கொஞ்சமாக வர்றக்கு ஆரம்பிக்கலாம். அதுக்கு உண்டான சொல்யூஷன் கொஞ்சம் சீக்கிரம் வந்துருச்சுன்னா பரவாயில்ல.
அதாவது சின்ன சின்னதாக இஷ்யூஸ் வருங்க. அதாவது வந்து வண்டி வந்து நாக் ஆகிறது, இடிச்சிடிச்சு போகிறது, அப்புறம் இடிச்சிடிச்சு நிற்கிறது, அப்புறம் வண்டி வந்து என்ன ஆகும்னா ஸ்டார்ட் ஆகாது. டேங்கை ஓப்பன் பண்ணி அந்த மாய்ஸ்சரை வெளியே தள்ளினதுக்கப்புறம் தான் ஸ்டார்ட் ஆகும்.
காலில் ஸ்டார்ட் ஆகாது,
இந்த மாதிரி பிரச்சனைகள் அரைஸ் ஆகும்போது அதை என்னென்னு செக் பண்ணிக்கோங்க. அந்த பிரச்சனையை கடைசி வரைக்கும் விட்டுட்டு பார்க்காம முன்னாலே செக் பண்ணிக்கோங்க.
மிஸ் ஆகுது அப்படின்னா உங்களுக்கு பெட்ரோல்னால தான் அது வருதுன்னு அர்த்தம்.
ஆனால் ஒரு அடிட்டிவ் ஃப்ளூயிட் மாதிரி வருதுன்னு சொல்கிறாங்க, மிக்ஸ் பண்ணுற மாதிரி.
இது கூட மிக்ஸ் பண்ணிக்கிறது.
பெட்ரோலில் வந்து நம்ம முதல்ல ஞாபகம் இருக்கா, TVS 50 இருந்தப்போ ஆயில் கொஞ்சம் ஊற்றிட்டு பெட்ரோல் கொஞ்சம் போடுவோம், ஞாபகம் இருக்குங்களா?
ஆமாம்,
அது மாதிரி
1க்கு 1, 1க்கு 2ன்னு சொல்லுவோம். போன உடனே பங்கில் எத்தனைங்க? 1க்கு 1.
அது மாதிரி வந்து
இப்போ இவங்களாம் நிறையா ஷோரூமில் வந்து டீசல் அடிச்சதுக்கப்புறம் டேங்க் ஃபுல் பண்ணதுக்கப்புறம் ஊற்றுங்கன்னு சொல்லி டொயோட்டா ஷோரூமில் முதல்ல கொடுத்துட்டு இருந்தாங்க. அது சுவிட்சோடு கேனில் இன்ஜின் நல்லாயிருக்கும், மைலேஜ் நல்லா கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி. அந்த மாதிரி ஏதாவது ஃபியூல் வந்துருச்சுன்னா பட் பழைய கார் வச்சுருக்கிற மக்களுக்கு வந்து ரொம்ப இதாக இருக்கும், பெரிய லாஸ் அவங்க ஆக வேண்டியதில்லை. அதனால் முடிஞ்ச வரைக்கும் உங்கள் வண்டிகளை பார்த்து பாதுகாப்பாக பத்திரமா வச்சுக்கோங்க. இதுக்கானது தான் இந்த வீடியோ. உங்களுக்கு ஏதாவது மேற்கொண்டு இதை பற்றி ஏதாவது கமெண்ட்ஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இல்லை உங்களுடைய கருத்துக்கள் இருந்ததுன்னா மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். கிளம்பலாங்களா?
கிளம்பலாங்க.
சரி, ரைட். அடுத்த ஒரு சூப்பரான வீடியோ சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். பாய் டிஎம்எஃப்.